Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. இன்று தினத்திலிருந்து நீ உன்னுடைய முயற்சியை தொடங்கிக் கொண்டே இரு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். வெற்றி என்னும் தீபத்தை நான் உன் வாழ்க்கையில் ஏற்றி விட்டேன். அதை நீ அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்துக்கோ. அது பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், இன்றும் சொல்கிறேன். அளவுக்கு அதிகமாக பணத்தை தேடிச் செல்வதா வெற்றி? இல்லை புகழை தேடிச் செல்வதா? அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லவே இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை என் செல்லமே. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது. புரிகிறதா? நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வதுதான். மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது. இதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ வெற்றியை அடைந்ததற்கான முழு பலனை அடைகிறாய். பிற உயிர்களை மதித்தும் அவர் அவற்றுக்கும் துன்பம் தராமல் இருப்பதும் சிறந்த வெற்றிதான். கவலைப்பட வேண்டாம், உன் எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடையும். உனக்கான திடீர் திடீரென திருப்பம் உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் சாயப்பா உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றுமே நான் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதற்றப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது என் செல்லமே. வெள்ளிக்கிழமை உனக்கான நாளாகத்தான் அமையும். அப்பொழுது நீ என் குழந்தை என்பதை உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டுக் கொடுக்காதே. என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. உன்னுடனே நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் உன்னை. உனக்குள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. யாரிடமும் அதிகமாக உன் கவலையை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கேடு கொண்ட உலகம்தான் இரு இது.
அப்படிப்பட்டவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது அது நீயாக நீயாகவே வலையில் போய் சிக்கிக் கொண்டதாகத்தான் அர்த்தம். அந்த நேரத்தில் உன் முன்பாக அவர்கள் ஐயோ பாவம், உனக்கு இவ்வளவு கஷ்டமா, இவ்வளவு பிரச்சனைகளா என்று உன் முகத்தில் உன் முகத் உன்னுடன் பேசி கொண்டிருக்கும் சமயத்தில் அவர்கள் உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். நான் சொல்வது உண்மைதானே? உன்னை அந்த சமயத்தில் எப்படியெல்லாம் குழம்பச் செய்யலாம், எப்படி அதை மேலும் அதிகப்படுத்தலாம் என்றுதான் நினைப்பார்கள். ஆகவே அவர்கள் முன்னாடி நான் வாழ வைத்து காட்டுகிறேன் இந்த சாயப்பா. இந்தா என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கொள். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா நான் துணையாக இருப்பேன். நான் உனக்கு துணையாக நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில், அதாவது நாளை காலை வெள்ளிக்கிழமை என்று உன் கையில் நிச்சயமாக கிடைக்கும்படியாக செய்து விடுவேன். கவலைப்படாதே. நீ உன் வேதனைகளை எல்லாம் நினைத்தால் துக்கம் உனக்கு தொண்டையை அடைக்கிறது. இவற்றையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு நொடி நினைக்கிறாய். ஆனால் மறு நொடி இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போய்விடுகிறாய். சாயப்பாய், என்னை காப்பாற்றுங்கள் என்று நிம்மதியை இழந்து அழுது புலம்புகிறாய். நீ நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. எனக்கு நன்றாக தெரியும். அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயப்பா நான் வந்து விட்டேன். பயப்படாதே. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திப்படு வருத்தப்படுத்தி கொண்டது போதும். கண்ணீரை தொட, மனதை ஊக்கப்படுத்து. என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு தைரியமாக வேண்டும். ஆறுதலின்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப்பார். நான் உன்னோடு தானே இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் மீது கொண்ட நம்பிக்கை என்றுமே குறையவே கூடாது. என் மீது நம்பிக்கை உனக்கு குறைந்தால் கவலைதான் படுவாய். நம்பிக்கை குறையக்கூடாது. சாயிராம் சாயி சாயி என்று என் நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன் பிரார்த்தனை அனைத்தும் மெய்ப்பிக்கப்படும், உண்மையாக்கப்படும். நம்பு என் செல்லமே, விரைவில் உன் வாழ்க்கை மாறும். வசந்த கால வசந்தமான காற்றுகள் வீசும். நல்லதொரு மாற்றம் அடையச் செய்வேன். மனம் குழம்பி நீ தவிக்கும் போதெல்லாம் நீ என்னுடைய ஆலயத்திற்கு வா.
உனக்கான அனைத்து சந்தேகங்களுக்கும் அந்த இடத்தில் நான் உனக்கு பதில் தருகிறேன். அந்த நேரத்தில் உன்னை உனக்கு ஏ உனக்கு ஏதாவது ஒரு அருள்வாக்கு சொல்வதற்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. அந்த தருணத்தில் நிச்சயமாக சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதை அந்த தருணத்தில் நீ உணர்வாய். பல இடங்களில் உன்னுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன், உன்னை பாதுகாத்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். இதை நீ சற்று யோசனை செய்து பார்த்தால், ஆம், நம்மோடு சாயப்பா வந்து அந்த நேரத்தில் அவர்தானே வந்து நம்மளை காப்பாற்றினார், அவர்தானே இந்த பிரச்சனையிலிருந்து விலக்கி வைத்தார். ஆகவே சாயப்பா அவர் ரூபத்தில் வந்து நமக்கு பிரச்சனையை தீர்த்து வைத்தார் என்பதை இப்பொழுது நினைவு கூர்ந்து பார். நிச்சயமாக மனதார நினைத்து பார்த்தால் பல இடங்களில் உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வாய். அது உண்மை. ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளை நம்பிக்கை வைத்து என்னையே நினைத்திருக்கும் என் செல்லப்பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் சொல் பார்க்கலாம். நீ பல நாள் ஆகிறது நன்றாக தூங்கி, கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் கனவில் இந்த சாயப்பா தோன்றுவேன். நாளை காலை வெள்ளிக்கிழமை உன் வீட்டில் ஒரு விளக்கேற்று விளக்கேற்றி ஓம் சாய்ராம் என்று என் என்னுடைய சத்சரிதத்தை படி. நிச்சயமாக அந்த நேரத்தில் அற்புதங்கள் நடக்கத் துவங்கிவிடும். ஆம் செல்லமே, உனக்கானதை நான் நிறைவேற்றித் தருவேன். என் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.